நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 31 தொடக்கம் 37. அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள், அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெருநாளாகவும் இருந்தது. எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்து விடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே படைவீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவர்கள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள். பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள். பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததைக் கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை. ஆனால் படைவீரருள் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. இதை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி. அவரது சான்று உண்மையானதே. அவர் உண்மையையே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும். நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார். எந்த எலும்பும் முறிவுபடாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததைக் கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை. ஆனால் படைவீரர் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. இன்று இயேசுவின் திரு இதய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். யோவானின் நற்செய்தி நிறைய ஆன்மீக அடையாளங்கள் இருப்பதை நாம் காணலாம். அதன் மூலம் ஆழமான ஆன்மீக உண்மைகளை நாம் அறிந்து தியானிக்கவும் வாழ்வடையவும் அவை எமக்கு உதவியாயிருக்கின்றன. இந்த வகையில் இன்று நாம் கொண்டாடுகின்ற இயேசுவின் தூய இதயமும் ஒன்றாகும். இயேசு இரண்டு கள்வர்களோடு சிலுவையில் அறையப்பட்டார். படைவீரர்கள் இரு கள்வர்களின் சாவை விரைவுபடுத்துவதற்காக அவர்களின் கால்களை முறிக்கின்றார்கள். பின்பு இயேசுவிடம் வருகின்ற போது அவர் ஏற்கனவே சாவடைந்ததை காண்கின்றனர். எனவே படைவீரருள் ஒருவர் அவர் விலாவை ஈட்டியால் குத்தின போதும் இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன என்று நற்செய்தி கூறுகின்றது. மரபுகளின்படி ஈட்டியால் குத்திய இந்த படைவீரனின் பெயர் லோங்கினஸ் என்று அறியப்படுகின்றார். சில மரபுகள் இவரே உண்மையாகவே இறைமகன் என்று கூறிய நூற்றுவர் தலைவர் என்கின்றன. வேறு சில மரபுகள் அந்த நேரத்திலேயே அவர் மதம் மாறினார் என்றும் அவரே முதல் கிறிஸ்தவரானார் என்றும் கூறுகின்றன. இன்னும் சில மரபுகள் லோங்கினஸ் சரியாக பார்க்க முடியாதவராக இருந்தார் என்றும் இயேசுவின் விலாவில் இருந்து வடிந்த இரத்தமும் தண்ணீரும் அவர் கண்ணில் பட்டதனால் பார்வை பெற்றார் என்றும் கூறுகின்றன. இவ்வாறு மரபுகள் கூறினாலும் இயேசுவின் விலா குத்தப்பட்டது, அதில் இருந்து இரத்தம் தண்ணீரும் வெளிவந்தன என்பதே உண்மையாகும். இது வெறும் மனித அடையாளம் அல்ல, ஆழமான ஆன்மீக வாழ்வை கொண்டது. இயேசுவின் திரு இதயம் ஈட்டியால் குத்தப்பட்ட போது வடிந்த இரத்தமும் தண்ணீரும் வெறும் மனித இரத்தமும் தண்ணீரும் அல்ல, அவை திரு அவையின் ஆன்மீக அருளை தரும் அருள் அடையாளங்களாகும். அங்கு வடிந்த இரத்தம் தூய தேவனற்கருணையையும் தண்ணீர் திருமுழுக்கையும் தருகின்றன. இதற்கு முன்பாக இயேசு தமது ஆவியை கையளித்து அவர் விட்ட இறுதி மூச்சு உறுதிப்படுத்தல் அருள் அடையாளத்தை குறிக்கின்றது. இந்த அருள் அடையாளங்களை கொண்டாடும் போது அவை வெறும் அடையாளங்களாக அல்லாமல் அவற்றை அருளின் அடையாளங்களாக நாம் கொள்ள வேண்டும். இந்த அடையாளங்கள் உண்மையானவை. அவை குறிக்கும் அருளை அவை தருகின்றன. திருமுழுக்கை வாழும் போதும் தேவனற்கருணையில் பங்கு கொள்ளும் போதும் லோங்கினஸ் இயேசுவின் விழாவில் இருந்து வடிந்த மீட்பின் அருளை பெற்றது போல நாமும் அவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவை எம்மை நலமாக்கி எம்மை முழுமையாக்குபவை. மனித இதயம் முழு உடலுக்கும் வாழ்வாய் இருப்பது போல இயேசுவின் இதயம் எமது உடலுக்கு மட்டுமல்ல ஆன்மாவுக்கும் வாழ்வளிக்கின்றது. மனித இதயம் இல்லாத போது அல்லது அதன் தொழிற்பாடு நின்று விடுகின்ற போது மனித உடல் சாவை அடைகின்றது. அவ்வாறே அன்று ஈட்டியால் குத்தப்பட்ட இயேசுவின் மனித இதயம் இன்றும் ஆன்மீக வாழ்வை அளிக்கின்ற ஊற்றாக இருக்கின்றது. இந்த இதயத்தின் இரக்கம் இல்லாது போகின்ற போது நாம் பாவத்தில் இறந்து விடுகின்றோம். இயேசுவின் திரு இதயத்தை இன்று தியானிப்போம். அதுவே எமக்கு அருள் தருகின்ற ஆன்மீக ஊற்றாக உள்ளதை தியானிப்போம். பக்தியாக இன்று ஆண்டவரின் திருச்சிலுவையின் முன் எங்களை நிறுத்தி அவரை உற்று நோக்குவோம். செபம். இயேசுவின் திரு இதயமே, எங்கள் இதயத்தை உமது இதயத்தைப் போல் ஆக்கியருளும். ஆமென்.